அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் Tholkappiyam என்ற நம்முடைய இலக்கண நூலிலிருந்து ஒரு சில பகுதிகள். அதிலே ஐந்திணைக்கு உரிய மெய்ப்பாடுகள் ஒரு சில கருத்துக்கள். பின்வரும் 6 நூற்பாக்களில் தலைவன் தலைவி இருவரும் அருகருகாக இருக்கும்போது அவர்களின் மனநிலை இருக்கும் நிலையை தொல்காப்பியர் படிநிலைகளில் விளக்குகின்றார். இம்மன உணர்வு நிலையை இளம்பூரணர் அவத்தை என்கின்றார். இவையும் மெய்ப்பாட்டை உணர்த்துபவையே ஆகும். பின்வரும் 6 நூற்பாக்களில் கூறப்பட்டுள்ள மெய்ப்பாடுகள் அனைத்தும் தலைவிக்கு உரியவையாகவே உள்ளன. 1. முதல் வகை உணர்வு நிலை, 257வது நூற்பா. புகுமுகம் பொரிதல், பொறிநுதல் வியர்த்தல், நகுநயம் மறைத்தல், சிதைவு பிறர்க்கு இன்மையோடு தகுமுறை நான்கே ஒன்றென மொழிப. இந்த நூற்பாவில் 4 வகையான மெய்ப்பாடுகள் முதல் நிலையாக கூறப்பட்டுள்ளன. புகுமுகம் புரிதல், பொறிநுதல் வியர்த்தல், நகுநயம் மறைத்தல், சிதைவு பிறர்க்கு இன்மை. புகுமுகம் புரிதல் என்றால் தலைவன் புணர்ச்சி குறிக்கோளுடன் வந்தது கண்டு மாறுபடாமல் தலைவி இணங்கி இருத்தல். பொறிநுதல் வியர்த்தல், தலைவன் முகத்தை பார்த்தபோது தலைவிக்கு நாணம் தோன்றி நெற்றியில் வியர்வை அரும்புதல். நகுநயம் மறைத்தல், அருகிலுள்ள தலைவன் பேசுவதை கேட்கும் தலைவி தனக்கு வரும் முறுவலை வெளிப்படுத்தாமல் மறைத்தல். சிதைவு பிறர்க்கு இன்மை, தன்னுடைய மனத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை பிறர் அறியாதவாறு மறைத்தல். அடுத்து இரண்டாம் வகை நிலையை சொல்றாரு தொல்காப்பியர். கூளை விரித்தல், காதொன்று களைதல், ஊழணி தைவரல், உடைபெயர்த்து உடுத்தலோடு கெளிய நான்கே இரண்டு என மொழிப. இந்நூற்பாவில் தொகுக்கப்பட்டுள்ள 4 வகை மெய்ப்பாடுகளும் இரண்டாம் நிலையாக கூறப்பட்டுள்ளன. கூளை விரித்தல், காதொன்று களைதல், ஊழணி தைவரல், உடைபெயர்த்து உடுத்தலோடு கெளிய நான்கே இரண்டு என மொழிப. அவர் சொல்கிறாங்க, கூளை விரித்தல் என்றால் தலைவனுடன் நிற்கும் தலைவிக்கு வேட்கை ஏற்படுமானால் ஒழுங்காக உள்ள கூந்தலை களைத்து விடுதல். காதொன்று களைதல், காதணியை கழற்றி கீழே விழச் செய்து தலைவி தேடுபவள் போல சுற்றி பார்த்தல். ஊழணி தைவரல், முறையாக அணிந்துள்ள அணிகலன்களை தலைவி தொட்டு பார்த்தல், சரி செய்தல். உடை பெயர்த்து உடுத்தல், மூன்றாம் வகை உணர்வு நிலை. அல்குல் தைவரல் அணிந்தவை திருத்தல் இல்வழியுறுத்தல் இருகையும் எடுத்தலோடு சொல்லிய நான்கே மூன்றென மொழிப. அல்குல் தைவரல் இடை முதலாக ஒழுங்காக உடுத்தியுள்ள ஆடையை மேலும் மேலும் சரி செய்தல். அணிந்தவை திருத்தல் அணிந்துள்ள அணிகலன்கள் சரியாக இருந்த போதிலும் தலைவி அதனை மேலும் சரி செய்தல். இல் வலியுறுத்தல் தலைவனோடு கூடுவதற்கு ஆவல் கூடிய போதிலும் தன் குடும்ப மரபுகளை கூறி மறுத்தல். இருகையும் எடுத்தல் தலைவி மறுப்பு கூறிய போதிலும் புணர்ச்சிக்கு இணங்கியவள் போல இரு கைகளை மேலே தூக்கி நாணத்தை விடுதல். நான்காம் வகை உணர்வு நிலை. பாராட்டு எடுத்தல், மடம் தப உரைத்தல், ஈரமில் கூற்றம் ஏற்று அலர் நாணல், கொடுப்பவை கோடல் உளப்பட தொகையி எடுத்த நான்கே நான்கு என மொழிப. பாராட்டு எடுத்தல் வேட்கையோடு நிற்கும் தலைவனின் நிலையையும் பேச்சையும் தலைவி பாராட்டி கூறுதல். மடந்தப உரைத்தல் மகளிர்க்கே இயல்பாக உள்ள மடப்பத்தை நீக்கி தலைவி இயல்பாக பேசுதல். ஈரமில் கூற்றம் ஏற்றம் ஏற்று அலர் நாணல் இருவரின் களவொழுக்கமும் ஊருக்கு தெரிந்து அருள் இல்லாமல் பேசும் அலரை நினைத்து தலைவி நாணப்படுதல். கொடுப்பவை கோடல் தலைவன் கொடுக்கும் மலர் மாலை போன்றவற்றை தலைவி மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ளுதல். ஐந்தாம் வகை உணர்வு நிலை. தெரிந்து உடம்படுதல், திளைப்பு வினை மறுத்தல், கரந்து இடத்து ஒளிதல், கண்டவழி உவத்தலோடு பொருந்திய நான்கே ஐந்தென மொழிப. தெரிந்து உடம்படுதல் தலைவன் கொடுத்த பொருள்களை பெறுவதால் புணர்ச்சிக்கு போவதை தெளிவாக உணர்தல். திளைப்பு வினை மறுத்தல் புணர்ச்சி குறிப்பு இருப்பதால் தோழியருடன் சோலை போன்ற இடங்களில் விளையாடுவதை தலைவி தவிர்த்தல். கரந்து இடத்து ஒளிதல் தலைவனை காணும் வேட்கை மிகுவதால் தனி இடத்தில் மறைந்து நின்று பார்த்தல். கண்டவழி உவத்தல் அவ்வாறு ஒளிந்து நிற்கும் இடத்தில் தலைவனை பார்த்துவிட்டால் தலைவி பெருமகிழ்வு அடைதல். அடுத்தது புறஞ்செய சிதைதல், புலம்பி தோன்றல், கலங்கி மொழிதல், கையறவு உரைத்தல், விளம்பிய நான்கே ஆறு என மொழிப. இந்நூற்பாவில் தொகுக்கப்பட்டுள்ள நான்கு வகை மெய்ப்பாடுகளும் ஆறாம் நிலையாக கூறப்பட்டிருக்கின்றன. புறம் செய்ய சிதைதல் தலைவன் விருப்பத்தோடு தலைவிக்கு செய்யும் ஒப்பனைகளை ஏற்காது கலைத்தல். புலம்பி தோன்றல் தலைவனோடு ஏற்பட்ட புணர்ச்சிக்கு பிறகு தலைவி அழகு ஒளிந்து காணப்படுதல். கலங்கி மொழிதல் தலைவி தனக்குற்ற நிலையை எண்ணி மிகவும் வருந்தி கலக்கத்தோடு கூறுதல். கையறவு உரைத்தல் தனக்கு ஏற்பட்ட நிலையை எண்ணி தலைவி செயலற்ற நிலையில் பேசுதல்.
இப்படி எண்ணற்ற நிலைகளை கூறுகிறார்கள். அடுத்தது அன்ன பிறவும் அவற்றோடு சிவனி மன்னிய வினைய நிமித்தம் என்ப. இந்த என்ப என்மனார் என்ற சொற்கள் ஒவ்வொரு நூற்பாவின் முடிவிலும் காணப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை, அதனால்தான் என்ப என்மனார் என்று நூற்பாவின் முடிவிலே கூறப்படுகிறது. மேல் புறநடைக்கு புறநடை வினை உயர் மெலிவிடத்து இன்மையும் உரித்தே. தலைவிக்கு நோய் போன்ற ஆற்றாமை ஏற்பட்டு நொந்திருக்கும் நேரத்தில் இவ்வகையான 24 ஐந்திணை மெய்ப்பாடுகளும் வாராமலும் இருக்கும். அடுத்ததாக உவமையியல். Tholkappiyam த்திலே உவமையியல் என்று ஒரு அணி இருக்கிறது. உவமை என்பது வழக்கிலும் செய்யுளிலும் பயன்படக்கூடிய ஒன்றாகும். அவன் பாய்ந்தான் என கூறுவதை விட அவன் புலி போல பாய்ந்தான் என கூறும்போது பாய்ச்சலின் வேகம் பளிச்சென்று வெளிப்படும். சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தலுக்கு உவமை சிறப்பாக பயன்படுகிறது. முகம் அழகாக இருக்கின்றது என்பதை விட மதி போன்ற முகம் என்னும்போது முகத்தின் அழகு மேலும் மிளிர்வதை காணலாம். உவமை அகம் புறம் என இரு திணைகளுக்கும் பொதுவாக அமைந்தாலும் அக இலக்கியங்களை மெருகுபடுத்தவும் நயத்தக்க நாகரிகத்தோடு ஒரு கருத்தை வெளிப்படுத்தவும் பெரிதும் பயன்படுகிறது. ஏனை உவமம் என்பது வினை பயன் மெய் உரு என்னும் அடிப்படையில் தோன்றக்கூடியவை. வழக்குள் செய்யுள் இரண்டிலுமே பயன்படுத்தப்படும். உள்ளுறை உவமம் என்பது கருத்தை குறிப்பாக கூற அக இலக்கியங்களில் மட்டுமே அதிகமாக பயின்று வரும். உவமையின் வழி பொருள் புலப்பாடு சிறப்பாக அமையும் என்பதற்கு பேராசிரியர் பின்வருமாறு விளக்கம் அளிக்கின்றார். ஆபோலும் ஆமா என்றக்கால் ஆபோலும் உவமையே பற்றி ஆமா இது என்று அறியுமாகலான் என்பது Tholkappiyam பொருளதிகாரத்தில் 276வது நூற்பாவிலே குறிப்பிடுகிறார். நாட்டுப்பசுவைப் போல காட்டுப்பசுவும் இருக்கும் என்பதை அறிந்தவன் காட்டில் அதனை கண்ட வழி அறிந்து கொள்வதாகும். மெய்ப்பாடு என்பது உடல் மொழி என்பதையும் உவமை என்பது பொருளை காட்டும் வழியது என்பதையும் பேராசிரியர் தெளிவாக விளக்குகின்றார். மெய்ப்பாடாவது உலகத்தார் உள்ளத்து நிகழும் உணர்ச்சிகளை புறத்தார்க்கு உடலின்கண் புலப்படும் வேறுபாடுகளான் எடுத்துரைக்கும் பொருளை புலப்பட வைப்பது. உவமமாவது எடுத்துக்காட்டுகள் வாயிலாக அறியா பொருளையும் புலப்படுத்தியும் அந்த பொருளை சிறப்பாக விளக்கியும் தருவது.
இவ்வாறு உவமையியல் இலக்கிய செழுமைக்கும் பெரிதும் உதவக்கூடியது என்பதை அறிந்து கொள்ளலாம். உவமையின் தோற்றம் வினை, பயன், மெய், உரு என்ற நான்கே வகைபெற வந்த உவமை தோற்றம். வினை, பயன், மெய், உரு என்னும் நான்கு அடிப்படைகள். வினை என்றால் நீட்டல், முடக்கல், விரித்தல், குவித்தல் முதலிய தொழில்கள். பயன் என்றால் நன்மை தீமை பயப்பவை. பயன் என்றால் இரண்டை மட்டும்தான் பார்க்க முடியும். நன்மை செய்யக்கூடிய பயனா இல்லது தீமை செய்யக்கூடியதா அப்படின்றது. மெய் என்பது வட்டம், சதுரம், கோணம், அதற்கு ஒரு வடிவம். மெய் என்றால் நம்முடைய உடல், உடல் போல ஒரு வடிவம். உரு வெண்மை, செம்மை, கருமை, இவையெல்லாம் பண்பு, என்ன மாதிரியான பண்பு, நிறம், இதெல்லாம் சொல்லக்கூடியது. அதற்கு சில எடுத்துக்காட்டுகள்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அடுத்த நூற்பாவில் பார்த்தீங்கன்னா, விரவியும் வருவும் மரபின என்ப. மேலே கூறப்பட்டுள்ள உவமைகள் ஒன்றுக்கு ஒன்று வருதல் இன்றி இரண்டும் பலவும் கூட கலந்து வரலாம். இலங்கு பிற எண்ண விலங்குவாள் வையிற்று. தேன் போன்ற சுவை, தேன் போன்ற மொழி, தேன் என்பது நாவினால் சுவைக்கத்தக்க மொழிக்கு உவமையாக வரும்போது செவிக்கு இனிமை பயக்கிறது. இவ்வாறு ஒன்றற்கு உரியது இன்னொன்றுக்கு விரவி வரும். உயர்வுக்கு உவமை. உயர்ந்ததன் மேற்றே உள்ளும் காலை. உவமைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது அவை உயர்ந்த பொருளை பற்றியே அமையும். அரிமா அன்ன அணங்குடை துப்பின். இச்சான்றில் சிங்கம் கரிகால் பெருவளத்தானின் வலிமைக்கு உவமையாக வந்துள்ளதை காணலாம். தாமரை புரையும் காமர் சேவடி என்று குறுந்தொகையிலேயே ஒரு பாடல் சொல்லியிருக்காங்க. இச்சான்றில் சிவப்பு நிறத்தில் உள்ளவற்றில் சிறந்ததாகிய செந்தாமரை முருகனின் சிவந்த அடிக்கு உவமையாக வந்துள்ளது. உவமிக்கப்படும் பொருள் உயர்ந்ததாக இருந்தால் உவமையும் உணர்ந்ததாகவே அமையும்.
தெரியுதுங்கிற அளவு நான் மாற்றினேன். அதெல்லாம்
உவமைக்கு நிலைக்களம்.
நம்ம கேட்குற நேரத்துக்கு அவங்களும் பண்ண முடியாது.
சிறப்பே நலனே காதல் வலியோடு அன்னாள் பண்பும் நிலைக்களன் என்ப. உவமை என்பது தன்னை விட உயர்ந்த பொருளோடு உவமிக்கப்பட்டாலும் சிறப்பு, நலன், காதல், வலிமை ஆகியவற்றை நிலைக்களனாக கொண்டு அமைய வேண்டும். சிறப்பு. முரசு முழங்கு தானை மூவரும் கூடி அரசவை இருந்த தோற்றம் போல என்று பொருநராற்றுப்படையில் ஒரு பாடல் சொல்கிறார்கள். சேர சோழ பாண்டியர் என்னும் தமிழ்நாட்டு மூவேந்தரும் ஒன்றாக கூடியிருத்தல் போல என்பதால் சிறப்பு என்பதை நிலைக்களனாக கொண்டுள்ளது. நலம். ஒத்து அன்ன இடனுடை வரைப்பின் ஓவியத்தை போன்ற அழகுமிக்க இடம் என்பதால் நலன் என்பதை நிலைக்களனாக கொண்டுள்ளது.
அடுத்ததாக இழிநிலை பொருள் உவமை. கிழக்கிடும் பொருளோடு ஐந்தும் ஆகும். சிறப்பு, நலன், காதல், வலிமை என்னும் நான்கும் உயர்ந்த பொருள் அல்லாமல் இழிநிலையோடு பொருளோடும் உவமை வரும் என்பதால் ஐந்து நிலைக்கலனாக கொள்ளப்படும். அரவு நுங்கு மதியின் நுதல் ஒளி கரப்ப பிறை போன்ற நெற்றி என பிறையை நெற்றிக்கு உவமையாக கோரும்போது உயர்வு உவமையாகும். மேற்குறிப்பிட்ட விழுங்கிய நிலவிற்கு ஒப்பிடப்பட்டுள்ளதால் இது இழிநிலை உவமையாக கருதப்படும். முதல் சினைக்கு உவமை. முதலும் சினையும் என்று ஆயிரு பொருட்கும் நுதலிய மரபின் உரியவை உரிய. இப்படி பல்வேறு நிலைப்பாடுகளுடன் தொல்காப்பியனார் வாழ்வியல் களங்களை மிகச்சிறப்பாக எடுத்து கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.